வீடியோவில் சம்பா கோதுமை ரவை வச்சு எப்படி ஒரு சூப்பரான அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி 2 ஹவர்ஸ் ஊற விட்டுருங்க. இன்னொரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு, அதையும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தண்ணி வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அதில் 4 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. இந்த அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கலருக்காக தான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அடை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து அடையாக சுடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் விட்டுக்கோங்க. 2 சைடு வெந்ததுக்கப்புறம் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த அடையை சூடாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அடை எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் அது மூலமாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். Thank you.